பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. நம்ம சித்தார்த் வந்து தாத்தா சொன்னபடியே வந்து நகையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு மண்டபத்துக்கு வந்து வராங்க. எப்படியோ சித்தார்த் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நகையை வந்து எடுத்துகிட்டு வந்துடுவான் அப்படின்னு சொல்லும்போது சாவித்திரி இதை வச்சு திட்டம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணத்தை வந்து ஏதாவது நிப்பாட்டணும்னா நம்ம ஏதாவது ஒன்று வித்தியாசமாக செஞ்சு தான் ஆகணும். அதை புரிஞ்சிருச்சு, நகையை வச்சு தானே நீங்கள் ஆப்பு வைக்க போகிறீங்க. ஆமாம் தமனா, இவங்க மாட்டுக்கும் மல்லிகாவுக்கு 300 தரேன் 500 தரேங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா நம்ம எப்படி இதெல்லாம் பார்த்துட்டு இருக்குது, அதனால தான் நம்ம எடுக்கலாம் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி அத்தை பார்க்கலாம், எப்படி இருந்தாலும் ராணிக்கிட்ட வந்து சித்தார்த் வந்து நகையை கொடுக்கும்போது புத்திசாலித்தனமாக தானே வச்சுருப்பா. ஆமாம், அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லி ரகசியமாக அந்த ஐடியா வந்து சொல்லிடுறாங்க. சரி அத்தை வெயிட் பண்ணி பார்ப்போன்னொன்னே சித்தார்த் வந்து நகையை எடுத்துகிட்டு வந்து ராணிக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. ராணி இந்தாம்மா வச்சுக்கம்மான்னு சொல்லி தாத்தா வந்து பத்திரமா இருக்கட்டுங்கிற மாதிரி பேசும்போது, மலர்வழி அண்ணி வாங்க நம்ம போய் இந்த நகையை வந்து லாக்கரில் வச்சு பூட்டிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லும்போது சாவித்திரி மட்டும் நைஸாக வந்து லாக்கர் இருக்கிற ரூம் பக்கம் அப்படியே போகிறாங்க. ஜன்னல் வழியாக வந்து வீடியோ எடுக்கலான்னு இருக்காங்க. அந்த இடத்துல தமனா வந்து இதில் நமக்கு எவ்வளோ பங்கு கிடைக்கும், சும்மானு இரு தமனா, இப்போ தானே வந்து பேசி முடித்தேன் திட்டத்தை, திருப்பி முதலேருந்து கேட்குறேங்கிற மாதிரி சாவித்திரி சொல்லிட்டு அப்படியே வந்து வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறாங்க. ராணி வந்து பேசுகிறாங்க, இந்த விஷயத்தை நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் அங்கே வந்து கையாடல் பண்ணணும், ஏன்னா இல்லாட்டி பெரிய பிரச்சனையாயிடும், ஏன்னா இவ்வளோ நகை இங்கே இருக்குன்னு தெரிஞ்சாலே வந்து அது கொஞ்சம் பிரச்சனை தானே. ஆமாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மலர்வழி ரகுவரனோட ஒய்ஃப் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரூம்குள்ளே வந்து வராங்க. லாக்கரை வந்து திறக்கிறாங்க. மலர்வழி வந்து பெட்டி எடுத்து அப்படியே பெட்டில் வந்து வச்சுட்டு ஒவ்வொரு நகையை அடுத்தடுத்து கொடுக்குறாங்க. லாக்கர் ஃபுல்லாக வந்து நிரம்பி வந்து வச்சுட்டு லாக்கரை வந்து அப்படியே மூடுறாங்க. மூடும்போது இது எல்லாத்தையும் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ராணி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நீங்கள் யாரும் இல்லாதப்ப நான் வரப்போகிறேன், அதுக்கப்புறம் இதை திறக்க போகிறேன் எடுக்க போகிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க இந்த நகை எல்லாத்தையும் சாவித்திரி. அப்பன்னு பார்த்து நீ வந்து நம்பரை ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு சொல்லும்போது நான் மறந்துடுவேன்னு சொல்லிட்டு தானே இது எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறேங்கிற மாதிரி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம சாவித்திரி. அப்பன்னு பார்த்து மலர்வழி வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து லைட்டை வந்து அணைச்சிட்றாங்க. லைட் அணைச்சதுக்கப்புறமேட்டுக்கு எப்படி வந்து வீடியோ வந்து எடுக்க முடியும், எடுக்க முடியாது. இதை பார்த்தோன்னா சாவித்திரி வந்து அதிர்ச்சி ஆகிற மாதிரி காட்டுறாங்க. இவங்க 4-5 நம்பரை வந்து போட்டுட்டு அப்படியே வந்து கையிலையும் வந்து மறைச்சிட்டு சூப்பராக வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே வந்து சாவித்திரிக்கு தூக்கி வாரி போட்டுருது. இது மாதிரிலாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் நான் எதுக்கும் முன்னெச்சரிக்கையாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு திட்டம் போட்டு வச்சுருக்கேன்னு அவங்க மட்டும் யோசிக்கிறாங்க. ஆனால் அது என்ன திட்டம்னு அவங்க வந்து யார்கிட்டையுமே வந்து ஷேர் பண்ணலை. ஒரு பக்கம் சித்தார்த்துக்கிட்டேயும் தாத்தா கிட்டேயும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரூமை விட்டு வெளியே வரப்ப ராணி எப்படியும் அங்கே வந்து பூட்டு போட்டு தான் வச்சுருக்கோம், இருப்பினும் வந்து நம்ம என்ன செய்யணும்னா கண்டிப்பாக இந்த ரூமையும் பூட்டிடணும்னு சொல்லிட்டு அந்த ரூம் கதவையும் வந்து பூட்டுறாங்க.
சாவியை வந்து வச்சுருக்காங்க பத்திரமா. நம்ம ராணி ஒன்று சித்தார்த்துலேருந்து தாத்தாலேருந்து என்னம்மா நகையை கொண்டு போய் வச்சாச்சா, நகையும் வந்து ரூம்குள்ளே வச்சு பூட்டியாச்சு லாக்கரில் வச்சு, அதே மாதிரி அந்த ரூம்குள்ளேயும் வந்து என்ட்ரன்ஸ்லேயும் வந்து லாக் பண்ணியாச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராணி அப்படியா ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சாவித்திரி வந்து இந்த திட்டத்தை வந்து தமன்னாகிட்ட வந்து ஷேர் பண்ணுறாங்க, இப்படியெல்லாம் ராணி பண்ணிட்டான்னு. அப்புறம் எப்படி அத்தை உங்களால் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவள் இது மாதிரி யோசிச்சானா நான் அடுத்தது எதுவும் யோசிக்க மாட்டேனா, 1 ரூபாயா 2 ரூபாயா அப்படின்னு சொல்லி சாவித்திரி மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. திட்டத்தட்ட 300 பவுன் கிட்ட இருக்குது, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி கேவலமாக வந்து சாவித்திரி கேங்கெலாம் வந்து யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம சிவன் வந்து வராங்க. சிவன் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, எது நடக்கிறதோ எல்லாமே வந்து நன்மைக்கு தாங்கிற மாதிரி அவர் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வினய் வேறு லெவலில் மாசம் அரைஞ்சுனே சொல்லலாம். அந்த சீன்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்து என்ன மாதிரி ட்விஸ்ட் வரப்போகுது. எப்படி இருந்தாலும் வந்து சாவித்திரி வந்து கேங் வந்து அதை எடுக்கிற மாதிரி தான் காட்டுவாங்க. எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து சிவபெருமான் வந்து மாயாச்சாலம் மூலிமா அந்த இடத்துல திருப்பி வச்சுருவாங்களா, இல்லை இது எடுத்தது யாருங்கிற மாதிரி அப்கமிங் எபிசோடு வந்து மூவ் ஆகுதான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.